அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rahman TNPSC. நம்ம RAHMAN TNPSC சேனலில் 10th standard பாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெசனாக ஒவ்வொரு டெஸ்ட் வைஸாக பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ இன்றைக்கி அதே 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டி லெசனில் லெசன் 2 டெஸ்ட் 1 அப்படின்றதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக 65 கொஸ்டின் பார்த்தோம். இப்போ அதே 10th standard புக்கில் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் லெசன் 1, அதாவது இந்திய அரசியலமைப்பு தான் அந்த டாபிக் பேர். அதில் இருக்கக்கூடிய 65 கொஸ்டின்ஸை டெஸ்ட் 2வாக வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு நல்லா புரியும் அப்படிங்கிறக்காக தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து கான்ஸ்டியூஷனை வைக்காமல் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக வச்சுட்டோம். ஸோ அதை நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிட்டிங்கன்னா இப்போ ஓரளவுக்கு அந்த 65 கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது 65 இன்ட்டு ஒவ்வொருல இருக்கக்கூடிய 4 ஆப்ஷனை கனெக்ட் பண்ணிங்கன்னா 6 4 24, 240 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக வந்து இந்த டெஸ்ட் வீடியோ வந்து பாருங்கள், அது உங்களுக்கு வந்து ரொம்ப ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து தேர்வு 2, இதில் வந்து இந்திய அரசியலமைப்பில் 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன் 1, இதில் இருக்கக்கூடிய ஒரு 65 கொஸ்டின் வந்து நம்ம இப்போ வந்து பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் ஆனால் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பு. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நமது இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டினை மாதிரியாக கொண்டு எழுதப்பட்டது? ஸோ அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் ரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் தந்தை அம்பேத்கர். ஸோ மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 26/1/1950. ஸோ ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்னு ஒன்று இருக்கும், நடைமுறைக்கு வந்த நாள்னு இருக்கும். ஸோ அந்த ரெண்டு டேட்டையும் வந்து என்ன செய்யணும், நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கணும். நாலாவது கொஸ்டின் வந்து பாருங்கள், குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து எது? ஸோ திரும்ப திரும்ப இது வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது பதவி நீக்கத்தை பற்றி குறிக்கக்கூடிய சரத்து வந்து பார்த்திங்கன்னா சரத்து 23. ஸோ அதாவது இதில் வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சரத்து 61. இந்த இடத்துல 63ன்னு போட்டிருக்காங்க, 63 கிடையாது, விதி 61. அவருடைய பதவி நீக்கம் பற்றி குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து 61. சரி வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பொறுத்துக. இது எல்லாமே குடியரசுத் தலைவரை பற்றினது. மாகாண பிரதிநிதிகள், அதாவது குடியரசுத் தலைவர் பற்றினது கிடையாது. நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து கட்டமைக்கும் போது யார் யாரெல்லாம் வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதுக்குரியதான் இந்த கொஸ்டின். ஸோ மாகாண பிரதிநிதிகள் அதில் எத்தனை பேர் இருந்தாங்க, சுதேச அரச பிரதிநிதிகள் எத்தனை பேர் இருந்தாங்க, மாகாண முதன்மை ஆணையர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க, பலுசிஸ்தான் சார்பாக எத்தனை பேர் இருந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மாகாண பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதிக மாகாணங்களாக தான் நம்ம இந்தியா வந்து பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு இதில் 292 மாகாண பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு மூணாவது ஆப்ஷன். சுதேச அரச பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மொத்தம் 93 பேர் இருந்தாங்க. ஸோ அது மன்னர்களால் ஆளப்பட்டதாக இருக்கும். அடுத்து மாகாண முதன்மை ஆணையர்கள்னு சொல்லி ஒரு 3 பேர் இருந்தாங்க, ரெண்டாவது ஆப்ஷன் அதுக்கு. ஸோ அடுத்து வந்து பலுசிஸ்தான் சார்பாக ஒரே ஒரு பேர் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 3 1 2 4. ஸோ அதுக்கு நேராக நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், அதை மார்க் பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஸோ அடுத்து ஆறாவது கொஸ்டின், குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெற எத்தனை வழிமுறைகளை பரிந்துரை செய்கிறது? ஸோ அப்போ வந்து எத்தனை முறைகளை பரிந்துரை செய்யுது அப்படின்னா 5 முறைகளை வந்து என்ன செய்யுது, பரிந்துரை செய்கிறது. ஸோ அதாவது இது வந்து இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1955. நம்மளுக்கு 1950க்கு முன்னாடி 50 தான் நம்மளுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு நம்மளுக்கு வந்து நடைமுறைக்கு வருது.
ஆனால் அதுக்கு அப்புறம் தான் ஒரு 5 வருஷம் கழித்து தான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் குடியுரிமைங்கிறது இருக்கும். குடியுரிமை சட்டம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எத்தனை முறைகளில் அதை வந்து இழக்கலாம் பெறலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சட்டம் மூலமாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஏழாவது கொஸ்டின் அடுத்து பொறுத்துக. குடியுரிமை சட்டம்னா என்ன, குடியுரிமை பெறுதல் எத்தனை முறையில், குடியுரிமை இழத்தல் எத்தனை முறைகளில், சிட்டிசன் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறது தான். ஸோ குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது 1955 கொண்டு வந்திருக்குது, நாலாவது ஆப்ஷன். குடியுரிமை பெறுதல் அப்படிங்கிறது 5 முறைகளில் பெறலாம். ஸோ மூணாவது ஆப்ஷன். குடியுரிமை இழத்தல் வந்து 3 வழிகளில் இழக்கலாம், அது ரெண்டாவது ஆப்ஷன். சிட்டிசன் அப்படிங்கிறது நகர அரசில் வசிப்பவர், ஃபஸ்ட் ஆப்ஷன். ஸோ அப்போ இதுக்கு வந்து 4 3 2 1 இதை பொருத்தி பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டின் 4 4 ஆப்ஷன் வரனால நீங்கள் நிறைய கொஸ்டின் வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள். எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்திய அரசியலமைப்பின் எந்த பாகம், எட்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பாகம் குடியுரிமை பற்றி விளக்குகிறது? ஸோ பகுதி 2 தான் நம்மளுக்கு வந்து என்னது இந்த பகுதியை பற்றி இருக்குது. ஸோ ஆர்டிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா 5 to 11. So அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. நிர்வாக அதிகாரம் மத்திய அரசை பற்றி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசுடைய நிர்வாக அதிகாரம், நீதிமன்ற அதிகாரம், சட்டமன்ற அதிகாரம், அடுத்து மாநிலங்களவையுடைய உறுப்பினர் தகுதி யாருக்கு இருக்குது, மக்களவை உறுப்பினர் தகுதி யாருக்கு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து மத்திய நிர்வாக அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நிர்வாக அதிகாரம் 52லேருந்து 78 வரைக்கும். ஓகேவா? அடுத்து நீதிமன்ற அதிகாரம் அப்படின்னு சொல்லும்போது விதி 124லேருந்து 127 மூணாவது ஆப்ஷன். அடுத்து சட்டமன்ற அதிகாரம் விதி 79லேருந்து 122 வரைக்கும், அது வந்து என்னென்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன். மாநிலங்களவை உறுப்பினருக்கான தகுதி வந்து யாருக்கு இருக்கணும்னா துணை குடியரசுத் தலைவருக்கு இருக்கணும். ஸோ ரெண்டாவது ஆப்ஷனு. மக்களவை உறுப்பினருக்குரிய தகுதி யாருக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா குடியரசுத் தலைவருக்கு இருக்கணும். ஸோ அடுத்து அது வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சாவதுக்கு அஞ்சாவது ஆப்ஷன் அப்படின்னு நேரடியாகவே பொருத்திடலாம். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து 4 3 1 2 5. அடுத்து 10வது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை ஆராய்க. சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டிக் பண்ணதை மட்டும்தான் நம்ம ஆப்ஷனில் வந்து எடுத்துக்கணும். ஸோ உலகில் எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விட இந்திய அரசியலமைப்பு மிகவும் நீளமானது. ஆமாம். அடுத்தது சரிதான். ரெண்டாவது, கூட்டுறவு முறை அரசாங்கத்தை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கூட்டுறவு முறை கிடையாது, கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துது. இந்த இடத்துல இப்போ வந்து என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா கூட்டுறவு முறைன்னு வரக்கூடாது, கூட்டாட்சி முறை அப்படின்றதான் வரணும் இந்த இடத்துல. அதனால் இது வந்து என்னது தவறானது. இது நெகிழா தன்மை மட்டுமே கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. நெகிழும் தன்மை மட்டுமே கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டது அதுதான் சரி. அதனால் இதில் வந்து 1 5 சரியானது, மற்ற எல்லாமே வந்து என்னது தவறானது. 11வது கொஸ்டின் போவோம். காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு 2003. 12வது கொஸ்டின், குடியரசுத் தலைவரை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவருக்கு வயசு வந்து 30 இருக்கணும் அப்படின்னா அது தவறு, அவருக்கு 35 வயசு இருக்கணும். குடியரசுத் தலைவருடைய வயது 30 வயதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு 35 வயது. ஸோ அது தவறானது. அடுத்து மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தகுதிகளை பெற்றிருந்தால் கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறானது. ஏன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு தான் மாநிலங்களவையோட உறுப்பினர்களுக்கான தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும். தேர்தல் வந்து ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுத்தல். அதாவது மக்களால் அவர் தேர்ந்தெடுக்கப்படலை, யாருனால் தேர்ந்தெடுக்கப்படுறாரு? அதாவது அந்த எம்எல்ஏவால், எம்எல்ஏ எம்பி இவங்களுடைய ஓட்டு மூலமாக தான் இவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ இந்த இடத்துல மக்களால் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதனால் இது தவறு. ஸோ அடுத்து வந்து குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணம் செய்பவர் வந்து யாருன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா கரெக்டு தான். அப்போ இதில் அவங்க கேட்டிருக்கிறது சரியானதுன்னு கேட்டிருக்கனால இதில் எது மட்டும்தான் சரியானது? நாலாவது மட்டும்தான் சரியானது. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 4 தான் இதில் கரெக்டான ஆன்சர். அடுத்து 13வது கொஸ்டின், மத்திய அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயராலேயே மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிடும் விதி. மத்திய அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயராலேயே மேற்கொள்ள வேண்டும். ஸோ அவரோட சைனோட தான் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் நடக்கணும்னு சொல்கிற விதி வந்து பார்த்திங்கன்னா விதி 77. இந்திய அரசியல் 14வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது நடைமுறைக்கு வந்ததுன்னு இதுக்கு முன்னாடி கொஸ்டினில் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்து 26 நவம்பர் 26ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போனா அந்த டேட்டு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். 26/11/1949. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். 15, அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது முகவுரை, முகப்புரை, முன்னுரை. இது மூணுமே ஒரே மீனிங் தான். இதில் மாற்றி மாற்றி எது கொடுத்தாலும் அதே தான் ஆன்சரு. ஸோ அதனால் மேற்கண்ட அனைத்தும். இப்போ இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா 4 மட்டும் வராது, 4 தான் ஆன்சர். 4 மட்டும் வரதை விட மேற்கண்ட 4 ஆன்சர்னே நீங்கள் போட்டுடலாம். இந்த இடத்துல 4 தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து 16வது கொஸ்டின், ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1947. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட கூற்றுகள் 17, கீழ்கண்ட கூற்றுகள் குடியரசுத் தலைவரை பற்றிய தவறான கூற்று எது? ஸோ இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியும் போடலாம் வீடியோ. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணும்போது எக்ஸ்ப்ளனேஷன் வேண்டியதில்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படிச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள், அப்பதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழ்கண்ட கூற்றுகள் குடியரசுத் தலைவரை பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ குடியரசுத் தலைவரை பற்றி நம்ம தெளிவாக படிச்சிருந்தா தான் இதில் அவரை பற்றி எது தவறுன்னு தெரியும். மாநிலங்களவைக்கு 12 நபர்களை நியமனம் செய்கிறாருங்கிறது சரி. நிதி மசோதாவினை இருவர் அனுமதி இல்லாமல் தாக்கல் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு, தாக்கல் செய்ய முடியாது. மக்களவையை கலைக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு பெரும்பான்மையை நிரூபிக்காத பட்சத்தில் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் இவருக்கு இருக்குது. அடுத்து முப்படைகளின் தலைமை தளபதி இவரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதுவும் கரெக்டு தான், இவர் தான் தலைமை தளபதி. இவர் வந்து மற்ற தளபதிகளை வந்து என்ன செய்வார், முப்படைன்னு சொல்லியிருப்பாங்க. தனித்தனியாக ஒவ்வொரு படை இருக்கும் இல்லையா, அந்த ஒவ்வொரு படைகளுடைய தளபதிகளை நியமிக்கிறவரும் இவர் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இப்போ 1 4 மட்டும்தான் சரி, 2 3 தவறு. நாங்கள் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, தவறானதை கேட்டிருக்கனால நம்ம இந்த இடத்துல 2 3 மட்டும் என்ன செய்யணும், டிக் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துக. சட்டப்பிரிவு 66(1) என்ன சொல்லுது, சட்டப்பிரிவு 361 என்னது, நேற்று இருக்க டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய அதே கொஸ்டின் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து ஒரு புக்கில் இருக்க ஆர்டிக்கிளை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தெரியாமல் இருக்கக்கூடாது. அதுலேருந்து கொஸ்டின் வந்து அதிகமாக வரும், அதுக்கப்புறம் தான் அவுட் ஆஃப் சோர்ஸ்லாம். அதனால் இதில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் திருப்ப திருப்ப ஞாபகம் வரணுக்காக அதே கொஸ்டின் திருப்ப ரிப்பீட்டடாக இங்கே கொடுத்துருக்கோம். சட்டப்பிரிவு 66(1) வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துணை குடியரசுத் தலைவருடைய மறைமுக தேர்தல் 5வது ஆப்ஷன். சட்டப்பிரிவு 361(1) என்ன சொல்லுது அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய தனிச்சலுகைகள். அதாவது சட்டப்பிரிவு 66(1) வந்து துணை குடியரசுத் தலைவரோட மறைமுக தேர்தல் 5வது ஆப்ஷனு. சட்டப்பிரிவு 361(1)ங்கிறது குடியரசுத் தலைவருடைய தனிச்சலுகைகள் 1வது ஆப்ஷன். சட்டப்பிரிவு 53(2) அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருடைய இராணுவ அதிகாரம் 3க்கு 3வது ஆப்ஷன். சட்டப்பிரிவு 72 அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருடைய நீதி அதிகாரங்கள் ரெண்டாவது ஆப்ஷனு. சட்டப்பிரிவு 77 மத்திய அரசுடைய நிர்வாக நடவடிக்கை குடியரசுத் தலைவரின் பெயரில் மேற்கொள்ளுதல் அப்படிங்கிறது. இதுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டினாகவும் இதை பார்த்தோம். ஸோ இப்போ இதோட ஆன்சர் வந்து 5 1 3 2 4. மேக்ஸிமம் 5 ஆப்ஷன் வந்து கேட்க மாட்டாங்க, 4ஓட நிப்பாட்டிடுவாங்க. ரேர் தான் 5 கேட்குறது. இருந்தாலும் ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமேக்காக 5 5 ஆப்ஷன் நான் இதில் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து 19வது கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எத்தனை சரத்துகள் அதில் இருந்தன அப்படின்னா மொத்தம் 389 சரத்துகள் இருக்குது. சரியா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 20வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் சமதர்ம, சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற 3 புதிய சொற்கள் எந்த சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டன அப்படின்னா 1976 சட்டத்திருத்தம் 42. இந்த சட்டத்திருத்தம் தான் நம்மளுக்கு சிறிய அரசியலமைப்புன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து என்ன செய்றாங்க, இதுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது இந்த சட்டத்திருத்தத்துக்கு. அடுத்து 21வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. கூற்று வந்து என்னன்னா மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையின் பெரும்பான்மை, இதுவும் நேற்றுள்ள ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் தான் ஒரு துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். ஆமாம், அதுவும் சரிதான். மேற்கண்ட தீர்மானம் 14 நாட்களுக்கு முன்பாகவே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பு மூலம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே சரி. 14 நாளைக்கு முன்னாடியே அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் மக்களவையில் ஒப்புதல் பெறணும், மாநிலங்களும் பெரும்பான்மை நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா தான் அவர் என்ன செய்ய முடியும், பதவி நீக்கம் செய்ய முடியும். சரி, அடுத்து வந்து 22வது கொஸ்டின், பிரதம அமைச்சருடைய கடமைகளை பற்றி குறிப்பிடும் சரத்து. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்து 78. ஸோ அதே சரத்து 78, சரத்து 76 இந்த ரெண்டில் வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ 76ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அட்டார்னி ஜெனரல் அந்த அரசு வழக்குரைஞர்களை பற்றினது. இந்த சரத்து 78ங்கிறது பிரதமருடைய கடமைகளை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ கொஸ்டின் 23, இந்திய அரசியலமைப்பு பற்றி தவறான கூற்றினை தேர்வு செய்க. ஸோ கான்ஸ்டியூஷனை பற்றி நல்லா நம்ம படிச்சிருந்தோம்னா இந்த இதில் இருக்கக்கூடிய டிக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் இது ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது அப்படிங்கிறது சரி. மத்தியில் மட்டுமில்லாமல் மாநிலங்களிலும் நாடாளுமன்ற முறையை தோற்றுவிக்கிறது, அதுவும் சரி. இந்தியாவை சமயம் சார்ந்த நாடாக மாற்றுகிறது கிடையாது, சமயம் சார்பற்ற நாடாக மாற்றுகிறது, அதுதான் வந்து என்னது இது. அடுத்து இந்தியாவை சமயம் சார்ந்த நாடாக மாற்றுகிறதுங்கிறது தவறு, ஏன்னா சமய சார்பற்ற நாடாக மாற்றுகிறது. சுதந்திரமான நீதித்துறை அப்படிங்கிறது சரியானது. சிறுபான்மையினருக்கு மட்டும் சிறப்பு சலுகைகள் வழங்குதுங்கிறாங்க, அதுவும் தவறு. ஸோ அப்போ அங்கே கொஸ்டினை பாருங்கள், தவறான கூற்றுன்னு கேட்டிருக்கனால எது எதெல்லாம் தவறு, 3 5 இந்த இடத்துல வந்து தவறு, அதனால 3 5 மட்டும் நம்ம டிக் பண்ணியிருக்கோம். அடுத்து 24வது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை ஆராய்க. இந்திய அரசு கூட்டாட்சி முறையில் அமைந்துள்ளது அப்படிங்கிறது சரி. மத்திய மாநில உறவுகள் 11வது அட்டவணையில் அமைந்துள்ளது அப்படிங்கிறது வந்து என்னது இந்த இடத்துல வந்து தவறு. ஏன்னா மத்திய மாநில உறவுகள் வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது 7வது அட்டவணையில் தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். இது மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் என்ற 3 பிரிவுகளை உடையது. ஸோ அப்போ இதில் வந்து எது எது சரி அப்படின்னா 1 3 மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சரி. அடுத்து 25வது கொஸ்டின், இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எது அப்படின்னா இந்தியாவோட மகாசாசனம் என்று அழைக்கப்படுது பகுதி 3. அது வந்து எதுன்னு பற்றி சொல்லும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பகுதி 3ங்கிறது வந்து எதை பற்றி சொல்கிறதுனா அடிப்படை உரிமையை பற்றி சொல்கிறது. ஸோ அந்த அடிப்படை உரிமை தான் நம்மளுக்கு வந்து என்னது மகாசாசனம் என்று என்னது அழைக்கப்படுது. ஓகேவா?
அடுத்து 26வது கொஸ்டின், பொறுத்துக. மக்களவை உறுப்பினர் தகுதி யாருக்கு இருக்குது? ஏற்கனவே பாருங்கள், திரும்ப திரும்ப இது வந்துகிட்டே இருக்குது. ஸோ குடியரசுத் தலைவருக்கு தான் மக்களவை உறுப்பினருடைய தகுதி இருக்கும். ஸோ மூணாவது ஆப்ஷன். மாநிலங்களவை உறுப்பினருக்குரிய தகுதி யாருக்கு இருக்குன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு, ரெண்டாவது ஆப்ஷன். அடிப்படை உரிமை அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா அமெரிக்கா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். குடியுரிமையை இழத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து எத்தனை வழிகளில் இழக்கலாம் அப்படின்னா 3 வழிகளில் அதில் வந்து இழக்கலாம். ஸோ ஆப்ஷன் வந்து 3 2 1 4. இதை வந்து பவுஸ் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, மேட்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஆன்சரை டிக் பண்ணுங்கள். ஸோ 27வது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் குடியுரிமை பெறுவதில் சரியானது எவை அப்படின்னா பிரதேச இணைவின் மூலம் குடியுரிமை பெறலாம், வம்சாவளி மூலம் பெறலாம், பிறப்பின் மூலம் பெறலாம், பதிவின் மூலம் பெறலாம். மேற்கண்ட எல்லா வழிகள்லையும் என்ன செய்யலாம், குடியுரிமை வந்து பெறலாம். 5 முறை, அதில் இதில் 4 மட்டும் கொடுத்துருக்காங்க. சரியா? அதனால் இதில் மேற்கண்ட அனைத்துங்கிறது தான் சரியானது. 28வது கொஸ்டின். ஸோ அடிப்படை உரிமை என்ன, அடிப்படை கடமை, அரசியலமைப்பு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, அடுத்து அரசு நெறிமுறை எடுத்து கோட்பாடுகள். ஸோ இது எல்லாத்தையுமே அதுக்கு மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அடிப்படை உரிமை அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டால் அடிப்படை உரிமைக்கு வந்து என்னது மூணாவது ஆப்ஷன், அதாவது இந்தியாவுடைய மகாசாசனம் என்று அழைக்கப்படுறது அந்த அடிப்படை உரிமை. ப்ரீவியஸ் கொஸ்டினில் பார்த்தோம். ஸோ அடிப்படை கடமை வந்து எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா ரஷ்யாவில் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து என்னது ரெண்டாவதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் தான். அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமைனா டிபிஎஸ்பின்னு சொல்லி சொல்லுவோம். இதை தான் அம்பேத்கர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ சாரி அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறது இந்த 32வது ஆர்டிக்கிளை நம்ம பயன்படுத்தி செய்யக்கூடியது. ஸோ இதை தான் வந்து இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருப்பார். அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் நாலாவது சொல்கிறோம்னா இதுதான் டிபிஎஸ்பி. இதை வந்து என்ன அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பாருன்னா புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 3 2 1 4. ஸோ அடுத்து 29வது கொஸ்டின், அடிப்படை உரிமைகளை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் சட்டப்பிரிவு வந்து பார்த்திங்கன்னா 17 நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையாது. அதாவது குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அப்படிங்கிறப்ப ஒரு மாநிலத்திலேயோ நம்ம நாட்டில் உள்நாட்டு கிளர்ச்சி ஏதாவது ஏற்படும் போது குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நம்மளுக்கு வந்து நடைபெறும். அந்த மாதிரி டயத்தில் வந்து மக்களுடைய அடிப்படை உரிமைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக அவர் என்ன செய்வார் அப்படின்னா 19 நிறுத்தி வைக்கலாம், 20 21 வந்து என்ன செய்வார், நிறுத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இந்த இடத்துல நான் வந்து என்ன கொடுத்துருக்கேன்னா 17ன்னு கொடுத்துருக்கேன். சட்டப்பிரிவு 17 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா சட்டப்பிரிவு 17 வந்து தீண்டாமையை பற்றி சொல்லுது. ஸோ தீண்டாமை ஒழிப்பை பற்றி சொல்கிறது தான் இந்த 17. அப்போ நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து 17 தான் நிறுத்தி வைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்கோம். கிடையாது, 19 நிறுத்தி வைக்கலாம், 20 21 என்ன செய்ய முடியாது, நிறுத்தி வைக்க முடியாதுன்னு படிச்சிருப்போம். ஸோ 20 22 எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் வந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 20 22 கீழ் வழங்கப்பட்ட உரிமைகளை தடை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இது எது சரின்னு தான் இந்த இடத்துல வந்து என்ன கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆன்சரில் வந்து ஒன்று ஒன்றுமே சரி சரின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதனால் ஸோ 1 2 1 வந்து என்னது 2 1 மட்டும் சரின்னு கொடுத்துருக்கோம், 2 மட்டும் சரின்னு கொடுத்துருக்கோம், 1 2 ரெண்டுமே சரின்னு கொடுத்துருக்கோம். அப்போ அதில் நம்மளுக்கு எது மட்டும்தான் இதில் ஆன்சர் பார்த்திங்கன்னா 2 மட்டும்தான் சரி. ஸோ 1 வந்து தவறு, 1ல் வந்து 19ன்னு வந்திருக்கும். ரெண்டாவதுலேருந்து 20 22 அவரால் என்ன செய்ய முடியாது, தடை செய்ய முடியாது. ஓகேவா? ஸோ அடுத்த ஆப்ஷன்.
அடுத்து பொறுத்துக 30வது கொஷினில் அடிப்படை உரிமை அப்படிங்கிறது என்னென்ன ஆர்டிக்கல், டிபிஎஸ்பி அப்படிங்கிறது என்னென்ன ஆர்டிக்கல், கட்டளை இருத்தும் நீதி பேரணைனா என்ன, குடியுரிமைனா என்ன. ஸோ அடிப்படை உரிமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 36ல் நம்மளுக்கு 14லேருந்து 35 வரைக்கும். ஸோ 1க்கு 1 தான் ஆப்ஷன். அப்படி அதாவது அதுக்கு நேராக பொருந்திருக்கு. டிபிஎஸ்பி அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுங்கிறது 36லேருந்து 51 வரையும் இருக்குது. கட்டளை இருத்தும் நீதி பேரணை அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 32ல் இருக்குது. குடியுரிமை அப்படிங்கிறது சட்டப்பிரிவு 5லேருந்து 11 வரையும் இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3, 4. ஸோ இது வரைக்கும் நம்ம என்னது 30 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இது பார்ட் 1ஆக எடுத்துக்கோங்க. டெஸ்ட் 2ஓட பார்ட் 1, டெஸ்ட் 2ஓட பார்ட் 1 பட்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ கண்டினியூஸாக நல்லா படிங்க, 10th புக்கை படிச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.